ஆவிகளுடன் தொடர்பு கொள்ள நீங்க தான் சுதாரங்கநாதனா ஆமாங்க இது உங்க பொண்ணா ஆமா சரி வாங்க படக்கங்க இவைய பொண்ணு ஒரு நாள் காலேஜ்ல எல்லாரும் பிக்னிக் போயிருந்தாங்க இவளும் கூட போயிருந்தா திரும்பி வரும்போது இவ பழைய மாதிரியே இல்ல என்னென்னவோ பேசுறா சிரிக்கிறா ராத்திரி ஆச்சுனா முருங்க மரத்துல ஏறா இறங்குறா சில சமயம் அங்கேயே படுத்துக்கிறா இவளுக்காக நாங்க நாலஞ்சு முருங்க மரத்தை வீட்லயே நட்டு வச்சிருக்கோம் நீங்க தான் இவளை எப்படியாவது காப்பாத்தணும் அமரி நீ கொஞ்சம் வெளியேறுமா எப்படிங்க குழந்தைய விட்டுட்டு ரீட்டா எக்வாம் ஹ்ம் மேடம் ப்ளீஸ் வாங்க உண்ண ஆகாது மேடம் உங்க பொண்ணோட நன்மைக்காக தான சொல்றோம் வாங்க போலாம் வாங்க மேடம் வாங்க பாப்பா உன் பேர் என்னப்பா கழா நல்ல பேர் என்ன படிச்சிருக்க பீகாம் பீகமா நல்ல படிப்பு காலையில சாப்பிட்டியா இல்ல

நானே ஒரு துபாகுரு அரை குறையுமா தொழில கத்துக்கிட்டு வண்டி ஓடிக்கிட்டு இருக்க படுத்தாத யார்கிட்ட ரயில் விடுற கதவு தானா துறக்குது கை வச்சா லைட் எரியுது இதெல்லாம் எப்படி ஓஹோ அத பார்த்து தான் இவ்வளவு பேசிக்கிட்டியா அதெல்லாம் சம்பளத்துக்கு ஆள் போட்டிருக்கியா ஒருத்த கம்பி கட்டி கதவு இருக்கிறான் ஒருத்த தினா காசு வாங்கி சுச்சிய போடுறான் இதெல்லாம் செட்டு ஒர்க்கு அப்ப அந்த ரெண்டு பொண்ணுங்க எதுக்கு ஐயோ அது பில்ட் அப் யா மப்பு மந்தாரமா ரெண்டு குட்டி சைல என்ன தானே கூட்டனாரு அவரும் யாவார நல்லா ஓடும் இதெல்லாம் தொழில் ரகசியம் ஆனா நீ சொல்ற வேலையை என்னால செய்ய முடியாது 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 அப்ப என்னால போக முடியாது ஏன் முடியாது நான் என் மகனை சந்திச்சு பேசுறது வரைக்கும் ஒன்ன விட்ட நில போக முடியாது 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 ஐயோ நீ எங்க இருக்கேன்னே என்னால கண்டுபிடிக்க முடியல உன் மகனை போய் நான் எங்கதான் தேடுவேன் சரி அவன் எங்க இருக்கான்னாவது சொல்லி தொலைவேன்

எப்படி எப்படிங்கறத அப்படி வந்து சொல்றேன் வா வா அங்க போயிட்டியா தனியா எங்க போற இன்னும் வரலையா நீ வா போய் போய் செத்த வைத்த அவகாசம் கிடைச்சிருக்கு பாரு இது அப்படியே டைப் பண்ணும் வணக்கம் வணக்கம் உங்க ஆபீஸ்ல பசுபதின்னு ஒரு பையன் வேலை பாக்குறானா ஆமா எது கேக்குறீங்க இல்ல அவர் கூட கொஞ்சம் பேசணும் யாரு நீங்களா நான் கிடையாது அவங்க அப்பா அவர் எங்க இருக்காரு இந்த இருக்காரு எங்க இருக்காருன்னு சொன்னீங்க இந்த இருக்கா இதுல பேசுங்க அவர் எங்க இருந்தாலும் உங்ககிட்ட பேசுவார் அப்படிங்களா ஆனா பேசி முடிச்ச உடனே ஓவர்னு சொல்லணும் ஓவருங்க பேசி முடிச்ச உடனே ஓகேங்க ஹலோ ஓவர் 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 ஹலோ ஓவர் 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 யாரு பேசுறீங்க ஓவர்

அவர் எங்க இருக்கிறாரு இந்தா இருக்காருல்ல பாவியில விட பாவிக்கு பார்வை பயங்கரமா இருக்கேன் என்ன பேசுன என்கிட்ட நானே பச்சிகிட்டு இருக்கேன் சார் ஏடா அவன் என்னடா நான் எங்க அப்பா செத்து போய் இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சுன்னு சொல்றான் நீ நடாண்ணா அவர் இங்கதான் இருக்காருன்னு சொல்லி எருமை மாட்ட காட்டுறேன் ஐயையோ எருமை மாட்ட இல்லங்க இந்தா இருக்காரு என்ன கேட் அவுட் இல்லங்க அலிய போ அழிய போல அவர் தான் போயா போய்

அம்மா இப்ப இந்த இடத்த விட்டு எப்ப போறீங்க எங்க போறது இங்கிட்டு வட்டியா ஐயோ ஒரு பக்கமா நின்றுதல மூதேவி நீ பாலா படுத்துறாயிலே இந்த இடத்த விட்டு மேல எப்ப போறீங்க என் மகனை சந்திச்ச பிறகுதான் கிழிஞ்சிச்சு எங்க கிளியில விடு உயிரோட இருந்து அப்பப்ப ஒரு அஞ்சு பத்து கேட்டு வாக்கலாம் ஆனா நீ செத்து பேயாலையில உன்னை தேடி எப்படி வாக்குறது செத்த வந்து உனக்கு காசு வாங்கணும் அவ்வளவுதானே கவலைப்படாத மேல போகும்போது ஒன்னே சேர்த்து கூட்டு போயிடுறேன் மேல போகும்போது கூட்டி போறியா நீ கீழ இருந்து படுத்துற வாட பார்த்தால இனி மேல வர குண்டி போるமா முடிஞ்சா நீ காசு கூட குடுலனா வேணம் சரி அவசரனா இப்போவே வாங்கிட அண்ணன் கிட்ட தான் யோ நான் எப்படி அவனே கைய ஓங்கனே அண்ணா பலா ஆஹா நீ இந்த வல வர பாக்க ஆரம்பிச்சிட்டியா ரொம்ப சந்தோஷம் ஹே ஹே வரான் கொய்யா